Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அருமையான இஞ்சி புளி குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். தனியா, மிளகு, ஜீரகம், மிளகாய் வெத்தல், இஞ்சி, தக்காளி விழுது, வெல்லம், கடுகு, வெந்தயம், மிளகாய் வெத்தல், இது வந்து பெருங்காயம், கருவேப்பிலை, மஞ்சப்பொடி, தேங்காய், உப்பு, புளி கரைசல். இப்போது ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு தனியா சேர்த்துருங்க. கொஞ்சமாக மிளகு. அடுப்பை நல்லா மீடியம் சைஸே வச்சுட்டு இதை செய்யுங்க. ஜீரகம் சேர்த்துருங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தாலே போதும். மிளகா வெத்தல் சேர்த்துருங்க. மிளகா வெத்தல் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அதை நல்லா அதை வறுத்து விட்டுக்கோங்க. கருகாமல் அடுப்பை நல்லா சின்னதாகவே வச்சு அதை வறுத்து விட்டுக்கோங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இந்த இந்த குழம்பு சாத்துக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல், இல்லைன்னா பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாச்சும் சேப்பங்கிழங்கு அந்த மாதிரி எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதில் தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காவும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பை அணைச்சிடலாம். அடுப்பை அணைச்சிட்டு இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இஞ்சியை நான் ஒரு நல்லா பெரிய துண்டு இஞ்சியாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் இஞ்சி சேர்த்துருங்க. இஞ்சி சேர்த்துட்டு ரொம்ப நாழி வதக்கக்கூடாது. ஒரு ஒரு இது ரொம்ப வதக்கினீங்கன்னா அது கசப்பு தன்மை வந்துடும். அதனால் உடனே டக்குன்னு எடுத்துடணும் அந்த இஞ்சியை. ஒரு செகண்டு தான் அதை வதக்கி எடுத்துடணும். அதை எடுத்துகிட்டு இப்போ மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன் பாருங்கள். எல்லாமே தனியா, மிளகு, ஜீரகம், மிளகா வத்தல், இஞ்சி, தேங்காய் எல்லாத்தையும் இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் மிளகா வத்தல் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இந்த குழம்பு சாதம் வந்து இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சாப்பாடு மீறவே மீறாது. ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் நமக்கு வந்து இஞ்சி ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் வீட்டில் செஞ்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் வந்து என் ட்ரெஸ்ஸஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா ட்ரெஸ்ஸஸும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எது வேணால் என் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இதை அரைச்ச விழுது இதில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கெட்டியாக நல்லா அரைச்சி வச்சுக்கணும். அந்த அரைச்ச விழுது அதில் சேர்த்துடலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை செய்யுங்க. நமக்கு இதை இதில் இஞ்சி சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நமக்கு உடம்புக்கு ஹெல்த்து ரொம்ப நல்லது. இப்போ இதில் தக்காளி விழுது இதில் சேர்த்துடலாம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி நான் வந்து அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதில் சேர்த்துடலாம்.
இப்போ அதை நல்லா அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு அதை கலருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோட என்னோடய சமையல் வீடியோ எல்லாமே நான் போட்டுட்ருக்கேன். என் சேனலில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ இதில் புளி தண்ணி இதில் சேர்த்துடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் உப்பு சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக இதில் மஞ்சள் பொடி சேர்த்துருங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. காரத்துக்கு வேறு எதுவுமே இதில் சேர்க்க வேணாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அப்படியே அதை கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை கலருங்க. இப்போ நல்லா அதை கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். ஏன்னா கூடுதல் டேஸ்ட்டு கிடைக்கும் வெல்லம் சேர்த்தா, அதனால தான் நான் வெல்லம் சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேங்காய் போட வி விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்டாலும் டேஸ்ட் இருக்கும், சின்ன வெங்காயம் போட்டாலும் டேஸ்ட் இருக்கும். நான் தேங்காய் போட்டு நான் செஞ்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான இஞ்சி புளி குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன டவுட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.